சரிங்களா? இன்னைக்கு மட்டும் பால், தயிர், மோர், புளி, புளி போட்டது, புளிப்பான பழங்கள் எதுவும் எடுத்துக்கூடாது. பால், தயிர், மோர், புளி, புளி போட்டது, புளிப்பான பழங்கள் எதுவும் எடுத்துக்கூடாது. இப்போ காலையில் நீங்கள் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இட்லிக்கு சர்க்கரை வச்சு சாப்பிடுங்க. சட்னி சாம்பார் சேர்த்திக்க கூடாது, சரிங்களா? ஏன்னா சட்னியில் பச்சை மிளகா அரைச்சி ஊற்றி இருப்பாங்க, சாம்பாரில் புளி போட்டிருப்பாங்க. நம்மக்கிட்ட கேட்குற சப்ளையர் தான் கேட்பாரு, சமைச்சு சமையல்காரர் இருப்பாருங்க. வேற ஏதாவது.
சப்பாத்தி பரோட்டா கூடாது, உப்புமா சாப்பிடலாம்.
வணக்கம் நண்பர்களே, இப்போ நாம் இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கிறோம்னா சத்தியமங்கலம் மலையடிவாரத்தில் இருக்கிற SKM மூலிகை தோட்டத்துக்கு தாங்க போயிட்டு இருக்கிறோம். இது பார்த்திங்கன்னா பெரும்பள்ளம் நீர்த்தேக்கத்துக்கு அருகில் இருக்குதுங்க. இங்கே பார்த்திங்கன்னா மூலம் பௌத்திரம் இதுக்கெல்லாம் மூலிகை சாறு தர்றாங்க. இந்த மூலிகை சாறு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் மட்டும் ஒரு டைம் குடித்தா போதுங்க. நாற்பத்தெட்டு நாள் மட்டும் அவங்க சொல்கிற பத்தியம் இருந்தால் போதும். மறுக்க பார்த்தா நிரந்தரமாக மூலம் பௌத்திரம் சிறுநீர்கள் இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்கிறாங்க. நிறையா பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்க. இதுக்கடையில் பார்த்திங்கன்னா அப்படியே பெ பெரும்பாலும் நீர்த்தேக்கத்தையும் பார்த்தாங்க. ஆனால் இப்போ மழை இல்லாதனால நீர்த்தேக்கத்தில் தண்ணி இல்லாமல் இருக்குது. மழை அதிகம் பெய்கிற பார்த்திங்கன்னா இந்த டேமில் ஃபுல்லாக தண்ணி அதிகமான தண்ணி இருக்கும். இந்த மழை இல்லாதனால சத்தியமங்கலத்தில் மலையிலேருந்து தண்ணியெலாம் வராதனால அந்த நீர்த்தேக்கத்தில் தண்ணி இல்லாமல் எல்லாமே ஆடு மாடெல்லாம் மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. சும்மா வாய்க்கால் மாதிரி மட்டும் தண்ணி கொஞ்சமாக இருக்குங்க. இந்த தண்ணி இருந்தாலும் பெரிய டேம், பெரிய மேட்டூர் டேம் இருக்கிற மாதிரி ரொம்ப அற்புதமாக காட்சி அளிக்குங்க. அதனால் அந்த டேமையும் பார்த்துட்டு நாமளும் அந்த மூலிகை தோட்டத்துக்கு போனாங்க. இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம ஹாஸ்பிட்டலே போய் சர்ஜரியே பண்ணாலும் மீண்டும் மூலம் வராதுன்னு சொல்ல மாட்டாங்க டாக்டரு. வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வைத்தியசாலையில் ஒரு டைம் வந்து மருந்து சாப்பிட்டு அவங்க சொன்ன மாதிரி நாற்பத்தெட்டு நாட்கள் உணவு கட்டுப்பாட்டோடு இருந்தால் மீண்டும் வர்றதுக்கு நூறு பர்சன்ட் வராதுன்னு சொல்கிறாங்க. தடம் மட்டும்தாங்க மலை அடிவாரத்தில் இருக்கிறதுனால போகிற கொஞ்சம் சிரமமாக இருக்கிற மாதிரி இருக்குது. காலையில் நேரமே வர சொல்லிடுறாங்க. அஞ்சு மணிலேருந்து மருந்து தர ஆரம்பிச்சிடுறாங்க. எட்டு மணிக்குள்ளே தான் மருந்து தரேன்னு சொன்னாங்க. எட்டு மணிக்கு மேலே நம்மளும் அதை குடித்தா வாமிட் வந்தாலும் வரும், அதனால டயர்ட்னஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எட்டு மணிக்கு மேலே மருந்து தரதில்லைங்க. அதனால காலையில் நேரமே அஞ்சு மணிக்கு அங்கே போயிட்டால் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அதனால் நாங்களும் கொஞ்சம் நேரமே நம்ம பஸ்ஸில் வந்தால் கூட சத்தியமங்கலத்துலேருந்து இறங்கி போகிறதுக்கு ஆட்டோ வசதியெல்லாம் இருக்குதுங்க. சத்தியமங்கலத்துலேருந்து இருக்குது, அங்கேருந்து பெரிய ரோட்லேயும் இருந்து இருக்குங்க. இங்கே பார்த்திங்கன்னா ஆட்டோ எப்போவுமே ரெகுலராக இருக்குது. அதனால் நம்ம ஆட்டோவில் வந்து பஸ்ஸில் வந்தாலும் வர்றதுக்கு சௌ ரொம்ப சௌகரியமாக தாங்க இருக்கும். ஒரு டம்ளர் பச்சிலை மூலிகை சாறு மட்டும் கொடுக்குறாங்க. அதை குடிச்சிட்டு அரிசி வச்சுருக்கிறாங்க, வர அரிசி, அதை எடுத்து சாப்பிட்டா போதும்.
வலிக்கும். இப்போ நான் கொடுக்குற மருந்துல உங்களுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்தில் வலி நின்றுடும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் வலி நிற்கும், அப்புறம் ஏதாச்சும் ரத்தப்போக்கு அதிகமாக அது நிற்கும், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் அது ஸ்லோவாகும். சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் முடிச்சுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? இன்னொன்று சொல்கிறேன், மருந்து குடிக்கிறதுக்கு யார் மருந்து குடிக்கிறீங்களோ அவங்க மட்டும் வாங்க. தயவுசெய்து யார் வந்து தண்ணி வாங்குறதோ மருந்து வாங்கி கொடுக்குறதோ சப்போர்ட் பண்ணாதீங்க. மருந்து பாதிக்கப்பட்டவங்க நேரடி எங்கள் கையால் தான் வாங்கி குடிக்கணும். அதுக்கு சில முறைகள் இருக்குது, அதை நாங்கள் சொல்ல முடியாது. சரிங்களா? தயவுசெய்து கூட யாரும் வர வேண்டாம். அந்த அவங்க டிக் பண்ணி கொடுப்பாங்க.
உங்களுக்கு வந்து பித்தம் கபம் ஏதாவது இருந்தால் வெளியே வந்திருக்கு. ரெண்டாம் டைம் வாந்தி எடுத்தீங்கன்னா வராது. சரிங்களா?
மூலிகை சாறு அருந்திய பின்பு பார்த்திங்கன்னா நாற்பத்தி எட்டு நாள் பத்தியமாக இருக்கணும். அது எப்படி இருக்கணுன்றதையும் அவங்களே சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டால் நமக்கும் ரொம்ப சௌகரியமாக இருக்கும். அதையும் கேளுங்க.
நாள் பொடி, வெயிட் லாஸ் பொடி, தேன் எது வேணாலும் கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த கை கால் மூட்டு வலிக்கு என்ன வாங்கிட்டு போகிறீங்க, நார்மலாக போட்டாவே கேட்குங்க. குறிப்பாக சூடு பண்ணி போட்டிங்கன்னா உடனடியே கேட்கு. சூடு பண்ணுறது எதுக்காகன்னா பாதங்கால் எரிச்சல், பாதங்கால் குத்துறது, பாதங்கால் குடையிறது, குதிங்கால் வலி, முழங்கால் வலி, முழங்காலில் நீர் கோர்த்துருக்கிறது, முதுகு வலி, வெரிகோஸு, அடிபட்டது, ரத்தக்கட்டு, சுளுக்கு, நகராத கொழுப்பு கட்டி எதுவாக இருந்தாலும் இந்த எண்ணெயிலே கிளியர் ஆயிருங்க. இது எப்படி போடுறதுன்னா வெறும் கரண்டி எடுத்து அடுப்பில் வச்சுங்க. கரண்டி சூடானதுக்கப்புறம் கீழே இறக்கி வச்சு தேவையான எண்ணெய் அதில் ஊற்றி ஆப்ப மாத்திர மாதிரி ஆத்துறீங்கன்னா அது பொறுக்கிற சூடு. சரிங்களா? இந்த காலில் பச்சை கலர் நேரம் சுருண்டு இருக்கு இல்லைங்க, அது வெரிகோஸ்க்கு நகராத கொழுப்பு கட்டிக்கு மட்டும் ஒரு நாளைக்கு ரெண்டு டைம், மூணு டைம், நாலு டைம், எத்தனை டைம் போடுறீங்களோ அவ்வளோ சீக்கிரத்தில் குணமாயிக்கும். எங்கள் சந்த்
ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறேங்க, மாத்திரை மருந்து எடுத்துட்டு இருக்கிறேன் அப்படின்னா அதெல்லாம் அப்படியே வந்து என்ன நிறுத்திடுங்க, வேண்டாம்.
நான் சுகருக்கு மட்டும் இன்சு இன்சுலின் போட்டுருக்கேன்.
நான் எல்லாருமே நான் எல்லாமே வருவேன். இடையில சொல்ல சொல்ல மட்டும் நீங்கள் சொல்றது வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட்டோ மாத்திரை மருந்து எடுத்துட்டு இருந்தால் எதுவுமே எடுக்க வேண்டாம், நிறுத்திடுங்க. நான் மருந்து கொடுக்க அதுவே குணமாயிரும். சரிங்களா? அடுத்தது ஏதாவது அலர்ஜி இருந்தால் எங்கள்கிட்ட சொல்லிடுங்க.
உட்காருங்க ஐயா, நிக்க வேண்டாம், உட்காருங்க, உட்காருங்க.
புதுசாக ஒரு மருந்து எடுத்துக்கிட்டா, புதுசாக ஒரு உணவு எடுத்துக்கிட்டா எனக்கு அது சேராதுங்க, எனக்கு கொஞ்சம் அலர்ஜி இருக்கு. அதான அலர்ஜின்னா அந்த டஸ்ட் அலர்ஜி அது கிடையாது. திடீர்னு மருந்து எடுத்துக்கிட்டோம்னா கை காலில் தடிச்சுக்கும், அந்த மாதிரி தான் நான் கேட்குறேன். சரிங்களா? அப்படி ஏதாவது இருந்தால் சொல்லிடுங்க. அடுத்தது நீங்கள் வேற ஒரு பிரச்சனைக்காக ஏதாவது மாத்திரை மருந்துகள் எடுத்துட்டு இருக்கிற மாதிரி இருந்தா, ப்ரெஷரு, சுகரு, தைராய்டு, ஆன்ஜியோ பண்ணிக்க, கிட்னி டயாலிசிஸ் பண்ணிக்க, கொலஸ்ட்ரால், ஆர்த்தோ, பிக்ஸு, இந்த மாதிரி நிறைய வியாதிகளுக்கு வருஷக்கணக்காக மாத்திரை எடுத்துக்கிட்டீங்க.
சுகருக்கு மட்டும் நான்.
எடுத்துக்கிட்டு இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் வேண்டாம், நிறுத்தி வச்சுக்கோங்க. நாளைக்கு தொடர்ந்து நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மருந்து சாப்பிட்டு போனதுக்கப்புறம் ஏதாவது நாங்கள் வேற பர்சனல் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாமா, வேற ப்ராப்ளத்துக்காகனா அதெல்லாம் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இங்கே நான் உங்களுக்கு என்ன நோய்க்காக இந்த மூலிகை சாறு நான் தரணும், அந்த நோய் பூரண குணமாகுமே தவிர மற்ற பக்க விளைவுகள் எதையும் ஏற்படுத்தாது. சரிங்களா? இந்த நோய் வந்து உங்களுக்கு அஞ்சு நாளாக இருக்கலாம், அஞ்சு மாதம், அஞ்சு வருஷம், பத்து பாஞ்சு வருஷத்துக்கு மேலே எனக்கு தொந்தரவு இருந்துக்கிட்டு தாங்க இருக்குது. ஆனால் என்னன்னா அந்த நோய் ஆரம்பிச்ச நாள் வந்து நான் வெளியே சொல்லவே இல்லை, அப்படியே வெக்கப்பட்டுக்கிட்டு கூச்சப்பட்டுக்கிட்டு எனக்குள்ள நான் சைலண்டாக வச்சுக்கிட்டேன். எல்லாரும் பண்ற மிகப்பெரிய தப்பு என்னன்னா இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் வந்து வெளியே சொல்லாமல் சைலண்டாக வச்சுக்கிறது. எப்போ இந்த நோய் முத்தி போய் பெரிய அளவுக்கு தொந்தரவு கொடுக்குதோ அப்பதான் வெளியே சொல்றது. சரிங்களா? அப்ப என்னன்னா அந்த நோய் ஆரம்பிச்சிருந்து நான் சின்ன சின்ன வைத்தியங்கள் ஏதோ நான் வைத்தியங்கள்லாம் பார்த்துட்டு நோய் குணமாகல. ஹாஸ்பிட்டல் போனதுக்கு வந்து ஒரு செக்அப் பண்ணிட்டு அவங்க ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. ஒரு ஆப்ரேஷன் நான் பண்ணிட்டேன். பண்ணி கொஞ்ச காலம் தான் நல்லா இருந்தது, மறுபடியும் திரும்ப எனக்கு வந்துருச்சு. இந்த மாதிரி அறுவை சிகிச்சை செஞ்சாலுமே எனக்கு திரும்ப திரும்ப வந்துகிட்டு தான் இருக்குது. அந்த ஸ்டேஜில் அந்த நிலையில, அதாவது ஒரு வாட்டியில அஞ்சாறு வாட்டி நான் ஆப்ரேஷன் பண்ணிட்டேன். அப்படி கூட நீங்க வந்திருந்தா கூட நீங்க திரும்ப வந்து வந்துருச்சுங்க. அந்த ஸ்டேஜில் வந்திருந்தா கூட ஒன்றும் பயப்பட தேவையில்லை, நாம கொடுக்குற மருந்துல குணப்படுத்த முடியும். சரிங்களா? ஆனா ஒரு நாற்பத்தெட்டு நாள் அதாவது ஒரு மண்டலத்துக்கு சில உணவு கட்டுப்பாடுகள் இருக்கு, என்னெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு. உங்களோட மெயின் ட்ரீட்மெண்ட் இந்த உணவு கட்டுப்பாடு தான். சரிங்களா? மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா டீ காஃபி. இந்த டீ காஃபிக்கு பதிலாக நீங்கள் பால் சாப்பிடலாம், ஆவாரம் ஊட்டி, கொத்தமல்லி காஃபி, இந்த மாதிரி நேச்சுரலாக நிறைய இருக்குது. நான் ரெண்டு தான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு ஐடி தெரியும். உங்கள் விருப்பப்படி நீங்கள் டீ தூளையும் காஃபி தூளையும் தவிர்த்து வேறு எதாவது எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்தது நான்வெஜ்ஜில் எதுவுமே வேண்டாம். அசைவ உணவு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா மட்டன், சிக்கன், மீன், கருவாடு, முட்டை, முட்டை பொறுத்து எதுவுமே வேண்டாம். அடுத்து பச்சை மிளகா தெரியாமல் கூட செஞ்சிடாதீங்க. உணவுலையும் சரி, இல்லை நேரடியாக எனக்கு பச்சை மிளகா கடிச்சு சாப்பிட்ற பழக்கம் உண்டு எனக்கு, அந்த மாதிரி கூட வேண்டாம். இதோட மெயின் எதிரி பச்சை மிளகா தான் கவனத்தில் பார்த்துக்கணும். ஆனால் காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். சரிங்களா? அடுத்தது இந்த கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, காளான், இந்த மூணுமே இந்த மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு ரத்தப்போக்கு அதிகமாக இருக்கும், இல்லையா அப்பப்போ மட்டுமே வரும். அப்போ புண்ணு ஆறவும் விடாது, நோயை குணப்படுத்தவும் விடாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அதையும் கொஞ்சம் நீங்கள் தற்காலிகமாக நீக்கி வச்சுக்கிறது நல்லது. இப்போ நான் சொல்லிட்டு இருந்த இந்த உணவு கட்டுப்பாடு இன்னைக்கு மருந்து எடுத்துக்கிட்ட நாள்லேருந்து நாற்பத்தெட்டு நாள். சரிங்களா? இன்னும் நிறைய இருக்குது. ஆனால் இது உங்களுக்கு நார்மலுங்கிறதுனால வந்து இப்போ நான் சொன்ன உணவு கட்டுப்பாடு மட்டும் போதும். அது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பௌத்திரத்துக்கெல்லாம் கொடுத்துருப்பேன், நிறைய காய்கறிகள் பழங்கள்லாம் கொடுத்துருப்பேன். அது பௌத்திரம் உள்ளவங்க தவிர்க்க வேண்டியது, அதுக்கு உங்களுக்கு அதுக்கு உங்களுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது. அந்த கான்செப்டுக்குள்ள நம்ம போக வேண்டாம். சரிங்களா? இப்போ நான் சொன்ன உணவு கட்டுப்பாடு மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிங்க. உங்களுக்கு அந்த கையில் கொடுத்த சீட்டில் மேலே முதல் பேராகிராஃப்லேயே கொடுத்துருப்பேன் என்னெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு. இப்போ நான் சொன்னதெல்லாமே அதுலேயே இருக்குது, அதையும் ஃபாலோ பண்ணிக்கிங்க. இன்னொன்று, இந்த நேரத்துக்கு சாப்பாடு, நேரத்துக்கு தூக்கம் ரொம்ப முக்கியம். இது நம்ம உடம்பு கேட்கணும். எது வேணான்னு சொல்லுது உடம்பு, மோஷன் போகிறது, யூரின் போகிறது, காற்று பிரியுது, இதெல்லாம் கட்டுப்படுத்தவே கூடாது. பேச்சு வழக்கில் சொன்னால் நாகரிகம் பார்த்து எல்லாத்தையும் அடக்கிறது, அந்த மாதிரி எதுவும் தப்பு பண்ணவே கூடாது. இந்த இன்புட் அவுட்புட் கரெக்டாக நடந்துக்கிட்டே இருக்கும் பாடியில், அது கவனமாக பார்த்துக்குங்க. சரிங்களா? அடுத்து நான் என்னெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னால் அதெல்லாம் அந்த கையில் கொடுத்த சீட்லேயே இருக்குது, அதில் பெருசாக போட்டு குழப்பிக்கவே வேண்டாம். சரிங்களா? ஏன் ஏங்க சில பேருக்கு ஏங்க நீங்கள் இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க, அப்போ நாங்கள் என்னெல்லாம் சாப்பிட்றது அந்த சந்தேகம் வரும். அதில் என்ன சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க, அதை தவிர்த்து நீங்கள் என்ன வேணால் சாப்பிட்டுக்கோங்க. சரிங்களா? அடுத்து நான் மருந்து தருவேன். நீங்கள் மருந்து வாங்கி குடிச்சோன்னே தொண்டை வந்து கொஞ்சம் கரகரன்னு இருக்கு, குடிச்சிட்டு தண்ணி தருவேன். தண்ணி கொஞ்சமாக குடிங்க, அதிகமாக குடிக்கக்கூடாது. தண்ணி குடிச்சிட்டு அரிசி தவிர வேறு எதையும் வாயில் போடக்கூடாது. இனிப்போ மிட்டாயோ புளிப்போ கையில் வச்சு எதையும் வாயில் போட வேண்டாம். சில பேருக்கு பித்தோரமாக தலை சுத்துறதுக்கு ஆரம்பிச்சிடும், இல்லைன்னா வாந்தி வர மாதிரி பண்ணும், ஏதோ ஒரு தொந்தரவு கொடுக்கும். அரிசி அந்த தொந்தரவு எதுவும் பண்ணாது. அரிசி நாங்களே தருவோம். நல்லா வாயில் போட்டு மென்னுட்டு முழிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு பத்து நிமிஷம் அந்த கார் பார்க்கிங் இது வரைக்கும் ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் நடந்தீங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். சரிங்களா? நீங்கள் நடந்து முடிச்சு ரிலாக்ஸ் ஆனதுக்கப்புறம் நாங்கள் திரும்ப கூப்பிட்டு ஒரு பொடி ஒன்று கொடுப்போம். அந்த பொடியை எப்படி கஷாயம் வச்சு குடிக்கிறது, இன்னைக்கு என்னால் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத திரும்ப இன்னொரு வாட்டி சொல்லுவோம். தெளிவு கேட்டு தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சுக்கிட்டு போகும்போது போயிட்டு வரேன்னு சொல்லக்கூடாது, அப்படி கிளம்பிக்கிங்க. இன்னொன்று, மேக்ஸிமம் வாந்தி வராது, வந்துருச்சு என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியலைங்க அப்படின்னு சொல்லி வாய் வரைக்கும் வந்துருச்சுன்னா பண்ணிடுங்க. கை வச்சு அடைச்சு பிடிக்க வேண்டாம், புறையேறிடும். அந்த தப்பு எதுவும் பண்ண வேண்டாம். சரிங்களா? திரும்ப ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு மருந்து குடிக்கலாம். அடுத்து வந்து மருந்து சாப்பிட்றதுக்கு மருந்து யார் நீங்கள் பாதிக்கப்பட்டு மருந்து எடுக்கிறீங்கன்னா அவங்க மட்டும்தான் அங்கே வரணும், யாரும் கூட வரக்கூடாது. சரிங்களா? சரி.
இது நாங்கள் பகுத்தறிவு பழனிசாமி.
உங்கள் பேர் என்னங்க? ஆனால் அதை நீங்கள் டிக் பண்ணவே இல்லையே. பௌத்தருக்கு மேலே டிக் பண்ணியிருக்கீங்க, என்ன மாதிரி இருக்குதுங்கிறத நீங்கள் டிக் பண்ணணும் கீழே.
சரி.
அது உங்களுக்கு நீர் வடிதா, சீல் மாதிரி வடிதா, அது இருந்தால் தான் பௌத்திரம்.
இல்லை, அதெல்லாம் இல்லை. சீல் மாதிரி வந்து ம- ம- இதெல்லாம் இதாயிருச்சுங்க, கொஞ்சம் அமுந்துக்குச்சு எல்லாம்.
ம் ம்
சரி, அதனால் இது ஸ்கேன் ஸ்கேன் பண்ணியிருக்கிறேங்க.
ம்
அது வந்து இதாக இருந்தால் சரிங்க.
அந்த ஸ்கேன் ரிப்போர்ட் கொடுங்க.
உட்காருங்க.
ஸ்கேன் தாட் பார்த்துட்டு உள்ள பொடி மாதிரி இதாக இருக்குது அப்படின்னு சொல்லுங்க.
அது வந்துங்க அந்த ஸ்கின்ல எந்த பிரச்சனையும் கிடையாது. பிரச்சனை எங்கேன்னு கேட்டிங்கன்னா வந்து மூணு எம்எம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உள்ள வந்து இது இருக்கும்.
சரி
சில பேருக்கு சென்டிமீட்டர் கணக்கு போகும், சில பேருக்கு எம்எம் கணக்கு போகும்.
சரி சரி
ஃபைவ் ஓ கிளாக் பொசிஷன் தான் வந்து அந்த கடிகாரம் எந்த இடத்துல இருக்குதோ அந்த அந்த அஞ்சு மணிக்கு பார்த்தீங்கன்னா அந்த அதுக்கு தகுந்த மாதிரி பின்னாடி இருக்கும். அந்த கட்டி ஆசனை சுற்றி எந்த இடத்துல வேணாலும் வரும். சரிங்களா?
சரி சரி
அப்போ என்னன்னு கேட்டால் வந்து உள்ள வந்து ட்ராக் மாதிரி ஒரு கட்டி மாதிரி ஃபர்ஸ்ட் உருவாகி அதுதான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அரிக்க அரிக்க பெருசாகிட்டு வந்தால் பௌத்தர் கட்டின்னு சொல்லுவாங்க.
சரி சரி.
அதோட அந்த நீர் கசிவு வந்து வர வர அந்த ட்ராக் போட்டுக்கிட்டே வரும். அந்த நீர் மாதிரி வடியுது, கொப்பளம் மாதிரி வந்து வருது பார்த்தீங்கன்னா. அது வந்து இது கண்டுக்காம விட்டுட்டாங்க, முறையான வைத்தியம் பார்க்கல, நேரத்துக்கு சாப்பிட மாட்டேன், நேரத்துக்கு நான் தூங்க மாட்டேன், இந்த மாதிரி இருக்கும்போதெல்லாம்னு கேட்டால் அந்த ட்ராக் பெருசாகி சில பேருக்கு விரல் போகிற மாதிரி ஓட்டையாயிடும். இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன் நிறையா. ஓகேங்களா? அது ரொம்ப சிவியர், ரொம்ப அது. ஆனால் அவ்வளோ வேகமாக போகாது, ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் டைம் எடுக்கும். பொறுமையாக தான் போகும், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான்
நீர் கோர்த்து போகிற மாதிரி அந்த டியூப் மாதிரி ஆயிடுறேன்.
ஆ அந்த ஹோல்ஸ் மாதிரி வந்துடுங்க. அப்புறம் அது பெருசாகிக்கும், அந்த அளவுக்கு போறதுக்கு விடாது. இப்போ நம்ம கொடுக்குறது எல்லாம் ஸ்டாப் ஆகி போகும். சரிங்களா?
இங்கே பார்த்தீங்கன்னா மருத்துவ அங்கீகார சர்டிஃபிகேட்டோடவே இவங்க பத்து வருஷத்துக்கு மேலே மருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. சாப்பிட்டீங்களே கேட்டாலும் ரொம்ப நல்லா இருக்குது, எந்த தொந்தரவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க.
போ போ மருந்து தராங்க போ.
சிந்துராணி, பழனிசாமி, ருக்கிய பாய்.
கிழக்கு கிழக்கு
யாருங்கம்மா நீங்க? ஆர்த்தி, சிந்துராணி.
இங்கே வாங்க, இங்கே வாங்க. தண்ணி கொஞ்சமாக குடிங்க, அதிகமாக உட்காருங்க. இல்ல, அது கிட்ட வரக்கூடாது நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்க.
வேகமாக நடங்க பார்க்கலாம். நீங்க வாங்க.
மருந்து சாப்பிட நான் மட்டும் அரிசி வாங்கி.
சரிங்களா? இன்னைக்கு மட்டும் பால், தயிர், மோர், புளி, புளி போட்டது, புளிப்பான பழங்கள் எதுவும் எடுத்துக்கூடாது. பால், தயிர், மோர், புளி, புளி போட்டது, புளிப்பான பழங்கள் எதுவும் எடுத்துக்கூடாது. இப்போ காலையில் நீங்கள் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இட்லிக்கு சர்க்கரை வச்சு சாப்பிடுங்க. சட்னி சாம்பார் சேர்த்திக்கூடாது. சரிங்களா? ஏன்னா சட்னியில் பச்சை மிளகா அரைச்சி ஊற்றி இருப்பாங்க, சாம்பாரில் புளி போட்டிருப்பாங்க. நம்மக்கிட்ட கேட்குற சப்ளையர் தான் கேட்பார், சமைச்சு சமையல்காரர் இருப்பாருங்க. வேற ஏதாவது மாற்றி எடுத்துட்டிங்கன்னா மருந்து வேலை செய்யாது. அதனால இட்லிக்கு சர்க்கரை வச்சுங்க. இட்லி கிடைக்கலைன்னா ஆனியன் ஊத்தாப்பம் வாங்கிக்கோங்க, வெங்காய தோசை இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. சரிங்களா? இருங்க சொல்லிடுறேன், லைனாகவே சொல்கிறேன். சரிங்களா? இட்லி கிடைக்கலைன்னா வெங்காய தோசை இந்த மாதிரி வாங்கிக்கிங்க. மதியம் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கொய்யா, பேரிச்சி, ஆப்பிள், மாதுளை இந்த மாதிரி எடுத்துக்கங்க. புளிப்பான பழங்கள் எதுவும் எடுத்துக்கூடாது. கொய்யா, பேரிச்சி, ஆப்பிள், மாதுளை இந்த மாதிரி எடுத்துக்கங்க. புளிப்பான பழங்கள் எடுத்துக்கூடாது. ஆப்பிள் ஜூஸ், மாதுளை ஜூஸ் சாப்பிட்றேன்னா பால் ஊற்றக்கூடாது. ராய்க்கூழ் கம்மங்கூழ் குடிக்கிற மாதிரி இருந்தால் மோர் தயிர் சேர்த்திக்கூடாதுங்க. சரிங்களா? ராய்க்கூழ் கம்மங்கூழுக்கு மோர் தயிர் சேர்த்திக்கூடாது. மதியம் வீட்டுக்கு போகிறக்கு லேட்டாச்சு கடையில் தான் சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா வெறும் சாதத்தை வாங்கி தண்ணி ஊற்றி உப்பு போட்டு கஞ்சி மாதிரி கரைச்சி குடிச்சுக்கோங்க. மதியம் கடையில் சாப்பிட்ற மாதிரி இருந்தால். மதியமும் நைட்டும் வீட்டுக்கு போயிட்டீங்கன்னா சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகா, தக்காளி பழம், பருப்பு இது போட்டு ஒரு சாம்பார் வச்சு சாப்பிட்டுக்குங்க. சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகா, தக்காளி பழம், பருப்பு இது போட்டு சாம்பார் வச்சுக்கோங்க. இன்னிலேருந்து நாற்பத்தேழு நாளைக்கு வந்து பருப்புல வந்து கொள்ளு பருப்பும் அவரை பருப்பும் ஆகாது. கீரையில் அகத்திக்கீரை ஆகாது. கொள்ளு பருப்பும் அவரை பருப்பு மொச்சக்கொட்டைன்னு சொல்லும் இல்லைங்க, அதான்.
அது சேர்த்திக்கூடாது. அது தவிர மற்ற எல்லா பருப்பும் சேர்த்திக்கலாம். கொள்ளு பருப்பும் அவரை பருப்பு மட்டும் ஆகாது.
கொள்ளும்
சரிங்களா? கீரையெல்லாம் அகத்தி கீரை ஆகாது. நைட் டிஃபன் எதுவும் செஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இஞ்சி, பச்சை மிளகா, புளி இந்த மூணும் போடாமல் ஏதோ சட்னி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இஞ்சி, பச்சை மிளகா, புளி இந்த மூணும் போட்டுறக்கூடாது. போடாமல் எந்த சட்னி வேணால் எடுத்துக்கலாம். நீங்கள் கடலெண்ணெய், இந்த கடலக்காய் இதெல்லாம் சேர்த்திக்கூடாது. சரிங்களா?
கடலெண்ணெய் சேர்த்திக்கூடாதுங்களா?
கடலெண்ணெயில் நீங்கள் சேர்த்திக்கூடாது. இது எல்லாமே பச்சை மருந்து குடிச்சு உங்களுக்கு மட்டும்தான் பத்தியம். இந்த பொடி ஒன்று தரும். பொடி வீட்டில் இருக்கிற எல்லாருமே எடுத்துக்கலாம். மருந்து குடிக்கிறதுக்கு மட்டும் இன்னைக்கு நைட் எடுக்கக்கூடாது. நாளைக்கு நைட்லேருந்து பொடி முடிகிற வரைக்கும் எடுத்துக்கணும். சரிங்களா?
பவுடர் சொன்னீங்களா?
பொடி ஒன்று எடுத்துக்கிட்டு பொடி எப்படி எடுத்துக்கிறது நான் சொல்லிடுறேங்க. நோட்டீஸ்லேயே போட்டிருக்குது, நானும் ஒருக்கா சொல்லிடுறேங்க. ஒரு நாளைக்கு ஒரு டைம் தான் எடுத்துக்கிறீங்க. பொடி எதுக்கு எடுத்துக்கிறதுனா நெஞ்செரிச்சல், கேஸ் ட்ரபிள், வயிறு உப்புசம், புளிச்சி அப்பம் வர்றது, அஜீரண கோளாறு, மோஷன் ஃப்ரீயாக போகாமல் இருக்கிறது, கீரைப்பூச்சி, குடல் புழுவு, அல்சரு, தொந்தரலா பைல்ஸ் ஏதாவது இருந்தால் இந்த பொடியிலே கிளியர் ஆயிரும். இதோ ஒரு மூணு மாதத்துக்கு முன்னால் நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா இன்றைக்கி இங்கே வந்திருக்க தேவையில்லை. நீங்கள் வந்தாச்சு, மருந்தும் குடிச்சாச்சு. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வராமல் இருக்கிற மாதிரி தான் இந்த பொடியை கொடுத்துக்கலாம். இது எப்படி எடுத்துக்கிறது நான் கொஞ்சம் முன்னால் தள்ளிக்கேன். இது எப்படி எடுத்துக்கிறதுனா நோட்டீஸ்லையும் போட்டிருக்கு, நான் ஒருக்கா சொல்லிடுறேங்க. எடுத்துக்கிறீங்க. நைட் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் கழிச்சு ரெண்டு டம்ளர் தண்ணி ரெண்டு ஸ்பூன் போட்டு கொதிக்க விட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி ஒரு டம்ளராக சுண்டை காய வச்சு வடிகட்டி டீ குடிக்கிற சூட்டில் குடிச்சிருவானுங்க. மூணு வயசுலேருந்து பத்து வயசு இருக்கிற குழந்தைங்களுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஒரு ஸ்பூனு, பெரியவங்களுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ரெண்டு ஸ்பூன் போட்டுக்குங்க. சரிங்களா? எனக்கு ஒரு நாளைக்கு ஒரு டைம் தான் மோஷன் போகிறேன், ரெண்டு நாளைக்கு ஒருக்க போகிறேன், மூணு நாளைக்கு ஒருக்க போகிறேன், எனக்கு மோஷனே வரமாட்டேங்குது, அந்த மாதிரி வேற ஆளுது இருந்தால் கூட அவங்களுக்கு வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி நாலு ஸ்பூன் இல்லைன்னா அஞ்சு ஸ்பூன் போட்டு கொதிக்க விட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி ஒரு டம்ளராக வத்துனதுக்கப்புறம் வடிகட்டி டீ குடிக்கிற சூட்டில் குடிச்சிருவானுங்க. ஆறிடுச்சுன்னா தோர் படிக்கும். சரிங்களா? இது எல்லாமே பச்சைல மருந்து குடிச்சவங்களுக்கு இதுதான் பத்தியம். இந்த பொடி எடுக்கிறவங்களுக்கு பத்தியம் கிடையாது. உள்ள போட்டாவே கேட்குங்க. குறிப்பாக சூடு பண்ணி போட்டீங்கன்னா உடனடியாக கேட்குங்க. சூடு பண்ணுறது எதுக்காகன்னா பாதங்கால் எரிச்சல், பாதங்கால் குத்துறது, பாதங்கால் குடையிறது, குதிங்கால் வலி, முழங்கால் வலி, முழங்காலில் நீர் கோர்த்துருக்கிறது, முதுகு வலி, வெறிக்கோசு, அடிபட்டது, ரத்தக்கட்டு, சுளுக்கு. ஆனால் கொஞ்சம் தள்ளி நில்லு. இது எப்படி போடுறதுன்னா வெறும் கரண்டி எடுத்து அடுப்பில் வச்சுங்க. கரண்டி சூடானதுக்கப்புறம் கீழே இறக்கி வச்சு தேவையான அதில் ஊற்றி ஆப்ப மாத்திரமா ஆத்துனீங்கன்னா அதை பொறுக்கிற சூடு. சரிங்களா? ஏங்க செல்வராணி ஆயிரத்தி நைட் எல்லா வேலையும் முடிச்சுட்டு இன்னைக்கு நைட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு சுண்டைக்காலம் எடுத்துக்கங்க. எடுத்து ஆசன வாயில் உள்ள தள்ளி விட்டு வச்சுட்டு இப்போ படுத்துக்கணும். நடக்கக்கூடாது வச்சதுக்கப்புறம். சரிங்களா? படுத்துங்க. அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சிங்கன்னா நடந்தீங்கன்னாவோ மோஷன் போனீங்கன்னா கீழே விழுந்துடும். இது வச்சு முடிச்சுட்டு மீதி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. நைட்டு மட்டும்தான் வைக்கணும். சரிங்களா? ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க.
படுக்க போகும்போது லிஸ்ட்டு நடக்கவே கூடாது.
சரிங்களா? ஃபோன் பண்ணி மருந்து கேட்டு வாங்க.
சரி சரி, இருபத்தொரு நாள்.
புரிஞ்சுதுங்களாண்ணா? இந்த சீ இருக்கும்போது புண்ணு ஆற்றக்கூடாது. ஆற்றுச்சுன்னா போகிற மாதிரி இந்த நகத்தில் இருக்கிற ஒரு ஆளும் உள்ளே போகிற மாதிரி நின்றுச்சுன்னாவே ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு திரும்ப வந்துடும். இருபத்தொரு நாள் கழிச்சு எனக்கு நல்லா இருந்ததுன்னா நல்லா ஆயிடுச்சு, ஆகலினாலும் ஆகலின்னு சொல்லுங்க. அப்போ தான் அடுத்த டோஸ் சேர்த்து தருவாங்க.
சரி.
சரிங்களா? நல்லா இருக்கும்.
இந்த பொடி வந்து கலந்து குடிக்கிற விஷம் மாதிரி.
ஆமாங்க. இது இதில் வச்சு முடிச்சுட்டு இது மீதி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கணும் விழுதை.
ம் சரி.
ஆ சரிங்களா?
ம் சரி, டெய்லி வைக்கணும்.
அவங்களோட கான்டாக்ட் நம்பர் இருக்குதுங்க. நேரில் வந்தாலும் வரலாம், நேரில் வர முடியாதவங்க ஆன்லைனில் கூட புக் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஆன்லைனில் பண்ணுறப்ப சாராக கொடுக்காம பொடியாக கொடுத்துட்றாங்க. அதை நாம் வாங்கி தண்ணியில் சுடு தண்ணியில் கரைச்சி குடிச்சிக்கலாங்க. அவங்க எப்படி பயன்படுத்தணும் எப்படிங்கிறதையும் அவங்க நோட்டீஸ் மூலிமா சொல்லிடுறாங்க. அந்த நோட்டீஸில் பார்த்து அதை எப்படி சாப்பிடணும்னு நாமளும் தெரிஞ்சுக்கலாங்க. இதை மற்றவங்களும் தெரியப்படுத்துங்க. யாருக்கேனும் பயன்.